மே 17 இயக்கத்தின் 15வது ஆண்டு விழாவை ஒட்டி அந்த இயக்கத்தின் புதிய கொடி அறிமுக நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். மே 17 இயக்கத்தின் 15ஆம் ஆண்டு விழா தமிழ் தேசிய பெருவிழாவாக நாளையும் நாளை மறுநாளும் சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மே 17 இயக்கத்தின் பிரத்யேக கொடியை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், விடுதலை தமிழ் புலிகள் கட்சித் தலைவர் குடந்தை அரசன் ஆகியோர் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் வெளியிட்டனர். தொடர்ந்து பேசிய தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் மே 17 இயக்கத்தின் கொடி வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நாம் போராட வேண்டியிருக்கிறது என்பதை தொலைநோக்கு பார்வையோடு தமிழீழ விடுதலைக்கான களத்தில் இணைத்து பார்க்கிற அந்த அரசியல் புரிதல் திருமுருகன் காந்தி அவர்களின் இந்த படைப்பில் நமக்கு வெளிப்படுகிறது.
பரந்த எண்ணத்துடன் இந்த கொடியை வடிவமைத்து இன்றைக்கு தலைவர்களை கொண்டு இந்த நாட்டுக்கும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் இந்த கொடியை அறிமுகம் செய்து வைப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
முன்னதாக பேசிய மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, 2 நாள் தமிழ் தேசிய பெருவிழாவில் பொதுக்கூட்டம், விருது வழங்கல் மற்றும் வாழ்த்தரங்கம் நடைபெற இருப்பதாக தெரிவித்தார்.
2 நாட்கள் நடக்கின்ற அந்த மாநாட்டினுடைய இறுதி நிகழ்வாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வளத்திற்கும் உரிமைகளுக்கும் பங்களித்த ஆளுமைகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விருதுகளை வழங்க இருக்கின்றோம்.
அது திருமுருகன்.
மே 17 இயக்கத்தின் தமிழ் தேசிய பெருவிழாவில் இயக்குநர்கள் வெற்றிமாறன், சேரன், அரசியல் கட்சித் தலைவர்கள், பல்வேறு இயக்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.